Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தாரா தான் சதி செஞ்சுருக்காங்க. இத்தனை நாளாக நம்மளை பழி வாங்கினது, தேவி அம்மாவை பத்திரமா அமுச்சு வச்சது எல்லாத்துக்கும் காரணம் தாரான்னு பூங்குன்றம் வந்து ஆதாரம் பூரியமாக வந்து நிரூபிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சூர்யா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வராங்க. பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து பூங்குன்றம் வந்து வீட்டுக்கு போகிறப்ப வீட்டில் வந்து இல்லை, என்னடா அது செண்பகவல்லி வீட்டில் இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற தேவி அம்மா இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. அவங்களும் இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பூங்குன்றம் இவங்க எங்கே போயிருப்பாங்க ஏது போயிருப்பாங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு அப்படியே வந்து எப்படி இருந்தாலும் பஸ் ஏறி போயிருக்கணும், இல்லை ட்ரெயின் ஏறி போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டேவிட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி செண்பகவல்லின்னு என் வீட்டில் வந்து தங்கியிருந்தாங்களே. ஆமாம் எனக்கு கூட தெரியுமே, நீ என்ன பண்ணுறேன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் தேடு அவங்க இருக்காங்களான்னு, நான் பஸ் ஸ்டாண்டில் போய் தேடுறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பஸ் ஏறுறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செண்பகவல்லி அப்பன்னு பார்த்து செண்பகவல்லியை பார்த்துட்றாங்க. என்னங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா, இல்லை என்கிட்ட எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் என்னங்க உங்களுக்கு இது, நீங்கள் மட்டும் சொல்லிக்காம கொல்லிக்காம போகிறீங்க, பத்து நாள் என் வீட்டில் தங்கிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் உங்களுக்கு ஒரு சின்னதாக பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் நான் உங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன்னு தானே சொல்லியிருந்தேன், பாப்பாவையும் நல்ல விதமாக படிக்க வைக்கிறேன்னு தானே சொல்லியிருந்தேன். இல்லைங்க இனிமேட் நான் உங்கள் வீட்டில் இருந்தால் எனக்கு பாதுகாப்பு இருக்காது. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சூர்யாவோட கிளைண்ட்டாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஷயம், நீங்கள் ஏன் சூர்யாவை பார்த்து பயப்படணும், உங்கள் உண்மையான பேர் என்ன? என்னோட உண்மையான பேர் செண்பகவல்லி. அப்போ தான் பூங்குன்றதுக்கு எல்லா உண்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய வருது. தாரா வந்து தேடுற ஆள் வந்து நீங்கள் தானா? ஆமாங்க, தாரா வந்து ஏற்கனவே வந்து என்னையும் என் புருஷனையும் வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தா. ஆனால் கடைசியில் வந்து நாங்கள் நிம்மதியாக வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டோம், ஏற்காட்டில் தான் இருந்தோம். ஆனால் இப்போ தாரா கண்ணில் நான் பட்டுட்டேன். இப்போ இனிமேட்டு எனக்கு நிம்மதி இருக்காது. அவள் எப்படி இருந்தாலும் வந்து என்னை பத்திரமா அமுச்சு வைக்கணும் தான் அவன் வந்து சொல்லுவாள். ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தாங்க, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேங்க. இன்னொன்று உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். சூர்யாவுக்கு எல்லா உண்மையும் உங்கள் மூலியமாக தான் தெரியணும். நான் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா சூர்யாவுக்கும் மாரிக்கும் உங்களால் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பூங்குன்றம் வந்து பேசுகிறாங்க. என்னால் எப்படிங்க வந்து உதவி செய்ய முடியும், அதுவும் தாரா முன்னாடிலாம் என்னால் நிற்கவே முடியாது. நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள் சிஸ்டர், உங்களால் ஒரு குடும்பத்தை வந்து விளக்கேற்றி வச்ச மாதிரி இருக்கட்டும். தாராவை பற்றி இருக்கிற ரகசியத்தை எல்லாத்தையும் நம்ம உண்மையை போட்டு உடைக்கணும்னு சொல்லி பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க செண்பகவல்லிகிட்ட. சரிங்க, மாரி வந்து எனக்காக எவ்வளவோ உதவியெல்லாம் பண்ணியிருக்கா, அவங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் தான் செண்பகவல்லி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களை விட்டு போகிறேன், ஆனால் இப்போதைக்கு என் புருஷனும் என் கூட இல்லை, என் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணும், எனக்கு தேவை ஒரு இருபது லட்ச ரூபா பணம் தேவை, அதை மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா நான் மட்டும் போயிடுவேன். எனக்கு எப்போதும் விசுவாசியாக இருக்கிறவங்களுக்கு இருபது லட்சம் என்ன, நான் உனக்கு முப்பது லட்சமாகவே தரேன். இனிமேட்டு இந்த பக்கமே வரமாட்டேன்ல, என் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணும், அதுதான் என்னோட ஆசைங்கிற மாதிரி பூங்குன்ற முன்னாடியே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல செண்பகவல்லி. சரி நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து பெட்டியில் வச்சுட்டு தாரா மட்டும் கார் ஓட்டிட்டு யார்ட்டையுமே சொல்லாமல் சங்கரபாண்டி கிட்ட கூட எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க.
சூர்யா நான் உண்மையான ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு பூங்குன்றம் வந்து பேசுகிறாங்க சூர்யா கிட்ட. அந்த கருப்பு உருவத்தோட மனைவி யார், உங்கள் வீட்டில் ஏன் இவ்வளோ குளறுபடி நடந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு எல்லாத்தையும் வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து நிரூபிக்க போகிறேன். அவங்களே வெளியில் வர வைக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கேன். அதில் அவங்க சிக்க தான் போகிறாங்க. நீங்கள் வாங்கணுன்னா ஒரு குடோனுக்கு தான் வந்து செண்பகவல்லி வந்து வர சொல்லியிருக்காங்க. அதே குடோனில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பூங்குன்றமும் பக்கத்தில் வந்து சூர்யாவும் யார் அந்த கருப்பு உருவத்தோட மனைவின்னு இத்தனை நாளாக நான் தெரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன், ஆனால் இப்போ நான் தெரிஞ்சுக்க போகிறேன், அது உங்களால் மட்டும்தான் அப்படின்னு நம்ம சூர்யா வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தாரா வந்து புத்திசாலித்தனமாக வந்து மேலே வந்து பர்தா போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. யாரும் வீடியோ ஆதாரம் எடுத்துகிட்டா என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பர்தா போட்டுட்டு பணப்பெட்டியை வந்து திறந்து காட்டுறாங்க. இதில் ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை வச்சுக்கன்னு சொல்லும்போது சூர்யா கொஞ்சம் நேரம் அவசரப்படாத, இவங்க தான் உங்கள் வீட்டில் வந்து இருக்கக்கூடியவங்க, இவங்க யார் என்ன ஏதுன்னு கூட எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க யார், அவங்க முகத்தை வந்து நீ ஏன் பார்ப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இது மாதிரி பர்தா போட்டுட்டு வந்தால் என்ன பண்ணணும்னு யோசிச்சு வச்சுருக்காங்க போல இருக்கு பூங்குன்றம். அதனால அவங்க மேலே வந்து ஏதோ ஒன்று போடுற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து அந்த பர்தா வந்து எடுத்துடுறாங்க. உடனே இத்தனை நாளாக வந்து தாரா தான் நம்ம வீட்டில் வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கங்கிற விஷயத்த வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல சூர்யா. அவங்க மட்டும் பணத்தை கொடுத்துட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இனிமேட்டு நான் அவங்க வழியிலேயே வரமாட்டேன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு அவங்க மட்டும் செண்பகவல்லி போகிற மாதிரி காட்டணும்னா அப்பாடா இவ போயிட்டா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராது, சூர்யாவை எப்போதும் போல் வந்து முட்டாளாவே வச்சுக்கலாங்கிற மாதிரி தான் தாரா வந்து கேவலமாக யோசிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்துட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்ச மாதிரி. ஆனால் சூர்யா வந்து தாரா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கங்கிற விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவங்க ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, அப்படியே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு பொய்யான நம்பிக்கை, பாசம் இது எல்லாம் கொடுத்துருக்கீங்களா, மாரிக்கு முன்கூட்டியே இதெல்லாம் தெரியும், ஆஸ்னிக்கு ஸ்ரீஜாக்கு, ஆனால் இந்த விஷயத்த வந்து வெளியில் சொன்னால் நான் நம்ப மாட்டேன். இன்னொன்று வந்து நீங்கள் ஆதாரம் பூர்வமாக காட்டினனால மட்டும்தான் நம்பினேன், வாய் வார்த்தையாக சொல்லியிருந்தீங்கன்னா சத்தியமாக வந்து அந்த கடவுளே சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேங்கிற மாதிரி தான் சூர்யா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்க, உங்கள் அம்மா மேலே வச்சிருக்கிற பாசம் வந்து உண்மை, ஆனால் அவங்க உன் மேலே வந்து பாசம் காட்டவே இல்லை, அதுவும் உண்மை தான். இந்த கேஸில் வந்து ஆரம்பத்துலேருந்து நான் விசாரித்தப்பயே எல்லா விஷயத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி பூங்குன்றம் வந்து பேசுனாங்க. சரியான சந்தர்ப்பம் கிடைக்கணும்னா செண்பகவல்லியை பற்றி பேசுனீங்க, இவங்களும் வந்து கடவுள் அதிசயமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து இருந்திருக்காங்க, அந்த பாசத்தினால மட்டும்தான் எல்லா உண்மையும் வந்து இப்போ வெளியில் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பூங்குன்றம். வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம சூர்யா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால சோகமாக இருக்காங்க. உடனே வந்து தாராவை பார்த்துட்றாங்க. நீங்கள் தான் வந்து செண்பகவல்லிக்கு முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கீங்க, தேவி அம்மாவை பத்திரமா அமுச்சிட்டு என்ன நல்ல விதமாக பார்த்துக்கிற மாதிரி நடிச்சிருக்கீங்க, எல்லாமே இந்த சொத்துக்காக தானே, தயவு செஞ்சு என் மூஞ்சில் வந்து முழிக்காதீங்க, இந்த வீட்டை விட்டு மரியாதையாக வெளியில் போங்கங்கிற மாதிரி நேரடியாக நெத்தி அடியாக வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. இத்தனை நாளாக வந்து இந்த உண்மையெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமாமாங்கிற மாதிரி ஆஸ்னி, ஸ்ரீஜா, மாரி இந்த உண்மையெல்லாம் நீங்களாக தெரிஞ்சுக்கணும் தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த தருணம் இப்போ வந்துருச்சு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாளாக வந்து இவங்க சதி திட்டம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. மாரியும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக பிரமாதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.